வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைரேகை ஜோதிடம். கைரேகை ஜோதிடத்தில் நம்ம கண்டினியூவாக பதிவுகள்லாம் போட்டிருக்கோம். அதில் வந்து இப்போ என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம்னா கரு மச்சங்கள். கைரேகையில் மச்சங்கள் பல விதமான மச்சங்கள் ஏற்படும். அதில் வந்து கரு மச்சத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கரு மச்சங்கள் இருந்ததுன்னா என்ன பலன்கள் ஏற்படும்? ஒன்பது நவகிரகங்கள், ஒன்பது மேடுகள், அதுக்குண்டான தனி வீடியோவே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த பதிவை நீங்கள் பாருங்கள், லிங்க் கொடுக்குறோம். அதே மாதிரி அந்த கரு மச்சங்கள் உருவாகினா என்ன பலன்கள் ஏற்படும்? ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பாருங்கள். ஃபஸ்ட்டு குருமேட்டில் இந்த கரு மச்சங்கள் உருவாயிடுச்சுன்னா அதுக்குண்டான ரிசல்ட் என்ன? எப்பவுமே நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த கரு மச்சங்கள் சொல்லக்கூடியது நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. எப்போ உருவாகும் எப்போ மறையும்ன்றதை சொல்ல முடியாது. அப்போ வந்து பொதுவாகவே இந்த மச்சங்களில் இந்த கரு மச்சங்கள் வரக்கூடாது. இது வந்தனாலே சில நெகட்டிவ் தாட், நெகட்டிவ் எனர்ஜி, இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் ஏற்படும். அதனால் இது வந்து ஒரு சில விஷயங்களில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு வந்து அவேர்னஸ் வீடியோன்றது கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி கூட எடுத்துங்க. அப்போ வந்து இந்த குருமேட்டில் உங்களுக்கு கரு மச்சங்கள் இருந்தால் இந்த இமேஜை பாருங்கள். குருமேடு இது வந்து குரு சொல்லக்கூடிய குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணம், பொருளாதார சார்ந்த விஷயங்கள், இதுக்கு உண்டான கிரகமே குரு தான். இப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜில் உங்களுக்கு வந்து இந்த கருமச்சம் உருவாயிடுச்சுன்னா உங்களுக்கு பணம் விரயம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் யாரையும் நம்பி நீங்கள் ஏமாற போகிறீங்க. இப்போ ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஷிட்டு, அதே மாதிரி நீங்கள் வந்து யாருக்காச்சும் நம்பி நீங்கள் பணம் கொடுக்கல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபட்டுனா உங்களுக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் இந்த மாதிரி குருமேட்டில் கரு மச்சங்கள் உருவாயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த பிஸ்னஸில் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக ஏதாச்சும் மணி வந்து நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினாலும் சரி, இல்லை லோன் எடுத்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக வராது சொல்லக்கூடிய நிலை. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இருபத்தி ஏழு வயசு பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, குருமேட்டில் கருமச்சம் தான் குழந்தை சார்ந்த விஷயங்களை சில தடைகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து பொதுவாக இந்த குருமேட்டில் கருமச்சம் ஏற்படுறது அந்த அளவுக்கு நல்ல ஒரு சைன் கிடையாதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் மேடு, இதுலேயே கீழ் செவ்வாய் மேடு மேல் செவ்வாய் மேடுன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அப்போது இந்த இமேஜை பாருங்கள். இது வந்து செவ்வாய் மேடு. இந்த செவ்வாய் மேட்டில் உங்களுக்கு கரு மச்சங்கள் உருவாயிருந்ததுன்னா ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வில்லங்கங்கள் ஏற்படும். இப்போ நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, அதை பராமரிக்காமல் விட்டுட்டீங்க, ஒரு லேண்டு வாங்கி அது காம்பவுண்ட் சுவர்லாம் போடாமல் விட்டீங்கன்னா அதை வேற யாராச்சும் ஆக்குமேட் பண்ணுறதுக்குన్న அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அதனாலேயே உங்களுக்கு வில்லங்கங்கள் ஏற்படக்கூடிய நிலை என்ற மாதிரி ஏற்படுத்துகிறோம். அப்போ வந்து நம்ம வந்து சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி தொந்தரவுகள் கொடுக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு.
அப்போ அந்த செவ்வாய் மேட்டில் கருமச்சங்கள் இருந்தாலும் சகோதரத்துவம் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சகோதரத்துவத்தினால உங்களுக்கு ஒரு மன அழுத்தங்கள் ஏற்படும். உறவு முறையில் சில கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால செவ்வாய் மேட்டில் உங்களுக்கு கரு மச்சங்கள் இருக்கக்கூடாது. ப்ளஸ் வந்து உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் ஒரு கெடு பலன்கள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட் இது வந்து கீழ் செவ்வாய் மேடுன்னு சொல்லுவோம். இந்த கீழ் செவ்வாய் மேட்டில் கருமச்சங்கள் உருவாயிடுச்சுன்னா குடும்ப ரீதியான விஷயங்களை பிரிவினை ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி டிராவலிங் பண்ணக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள் லாங் டிராவல் போகிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு விபத்துகள் ஏற்படுறதுக்கு அமைப்பு, பேக் பெயின் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு, மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த கீழ் செவ்வாய் மேட்லையும் இந்த இமேஜில் இருக்க மாதிரி உங்களுக்கு மச்சங்கள் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு இந்த இமேஜை பாருங்க. சந்திரமேட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி கரு மச்சங்கள் உருவாயிருந்ததுன்னா சந்திரமேடு சொல்லக்கூடியது தாயை குறிக்கூடிய அமைப்பு. அப்போ தாயோட அன்பு சொல்லக்கூடியது எந்த பீரியட்ல உருவாகுதோ, இல்லைன்னா உங்கள் கைரேகையில பிறப்புலேருந்தே அந்த சந்திரமேட்லேருந்து உங்களுக்கு கரு மச்சம்னா தாய் வழி உறவு முறை சொல்லக்கூடியவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. தாயோட அன்பு சொல்லக்கூடியது சிறப்பாக இருக்காது. சில பேருக்கு தாய் இருக்க மாட்டாங்க. அது சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அதனால கருமச்சங்கள் தாய் சந்திரமேடு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடாது. அதே நிலைப்படி பார்க்கும்போது உணவு, சுவையான உணவு உங்களுக்கு கிடைக்கணும்னா சந்திரமேட்டு நல்லா இருக்கணும். மச்சங்கள் இருந்தால் சுயவா சுவையான உணவு உங்களுக்கு கிடைக்காது சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த சனீஸ்வரன், இந்த சனீஸ்வரன் மேடு சொல்லக்கூடியது தான் உங்களுக்கு வந்து தொழிலுக்கான மேடு, ஆயிலுக்கான மேடு, வேலை ஆட்கள் செட் ஆவாங்க. தொழில் பண்ணணும்னா உங்களுக்கு சனீஸ்வரன் மேடு நல்லா இருக்கணும். அப்போ இந்த இமேஜில் சனீஸ்வரன் மேட்டில் உங்களுக்கு வந்து கரு மச்சங்கள் உருவாயிருந்ததுன்னா உங்களுக்கு வேலை ஆட்கள் செட் ஆக மாட்டாங்க. நீங்கள் ஒரு தொழில் பண்ணுவீங்க, விரயமாயிடும். அதே அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கருமச்சங்கள் உருவாயிடுச்சுனாலே நீங்கள் நல்லா தொழில் பண்ணியிருப்பீங்க, திடீர்னு கருமச்சங்கள் ஏதாவது திடீர்னு உருவாயிடுச்சுன்னா உங்களுக்கு தொழிலில் பெரிய அளவு லாஸ் ஆக போகுது. அப்போ வந்து நீங்கள் இந்த தொழிலேருந்து வெளியே வர போகிறீங்க. இந்த மாதிரி ஒரு சைன்லாம் உங்களுக்கு ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. முக்கியமாக ஆயில் ரேகை உங்களுக்கு தேய்மடம் அடைந்து கரு மச்சங்களும் உங்களுக்கு சனீஸ்வரன் மேட்டில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தொந்தரவுகளை காட்டும். சனீஸ்வரன் மேடும் கீழ்ச்செவ்வாய் மேடும் ஒரே டைமில் உங்களுக்கு கருமச்சங்கள் உருவாயிடுச்சுன்னா விபத்து என்ற மாதிரி ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கணும். சில ரேகைகளோட மெத்தடும் இருக்குது. அதனால கருமச்சங்கள் எதுனா இதோட தாக்கங்கள் இதெல்லாம் உங்களுக்கு குறிக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் நீங்கள் வந்து கைரேகை பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. பொதுவாக கருமச்சங்கள் உருவாக்கக்கூடாது. சரி, உங்களுக்கு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த சூரிய மேட்டில் கருமச்சங்கள் இருந்தால் என்ன பலன்கள், புதன் மேட்டில் கருமச்சங்கள் இருந்தால் என்ன பலன்கள், சுக்கிர மேட்டில் கருமச்சங்கள் இருந்தால் என்ன பலன்கள், ராகு மேட்டில் கருமச்சங்கள் இருந்தால் என்ன பலன்கள், கேது மேட்டில் கருமச்சங்கள் இருந்தால் என்ன பலன்கள்ன்றது அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். அப்போ வந்து உங்களுக்கு இந்த பதிவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க, அதுக்கு உண்டான ரீப்ளே உங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.